ஊர்ல ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஏழை விவசாயி மரம் வெட்டும் தொழில் செய்யறவங்க. அவங்க அன்னைக்கு ஒரு நாள் மரம் வெட்டுறதுக்காக காட்டுக்கு போயிட்டு மரத்தை வெட்டிட்டு இருந்தாங்க. மரத்தை வெட்டிட்டு இருக்கப்போ தெரியாம அவரோட கோடாலி பக்கத்துல இருந்து ஆத்துக்குள்ள விழுந்துடுச்சு. அவருக்கும் ஒரே கவலை, என்ன பண்றதுனே தெரியல. திடீர்னு அந்த ஆத்துக்குள்ள இருந்து ஒரு நீர் தேவதை வந்து ஒரு கோடாலிய நீட்டினாங்க. அது தங்க கோடாலி. இதுவா உங்களுடையது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த ஏழையும் இல்ல, இது என்னுடையது இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் அந்த நீர் தேவதை தண்ணிக்குள்ள போய் இன்னொரு தங்க கோடாலிய கொண்டு வந்து நீட்டினாங்க. இதுவா உங்களுடையதுன்னு. அதுக்கும் அந்த ஏழை இது என்னுடையது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் அந்த நீர் தேவதை தண்ணிக்குள்ள போய் அந்த ஏழையோட கோடாலியை எடுத்துட்டு வந்தாங்க. இதை கேட்கவும் அந்த ஏழையோ இதுதான் என்னுடைய கோடாலி அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாரு. இந்த செயலை பார்த்த உடனே அந்த நீர் தேவதைக்கு ஒரே ஆச்சரியம், இப்படியும் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்னு சந்தோஷப்பட்டு அந்த ரெண்டு தங்க கோடாலியுமே அந்த ஏழைக்கு கொடுத்துட்டாங்க. அந்த ஏழை ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படாத வரைக்கும் நமக்கு நல்லதே நடக்கும்.